Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு முழுமையாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை டிசம்பர் மாதத்துக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கிஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைய இருக்குது. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனி பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இப்படி ஒவ்வொரு கிரக பகவான்களும் ஒவ்வொரு இதில் வந்து மாற போகிறாங்க டிசம்பர் மாதம். அது தேதி என்ன தேதி, எங்கேருந்து எங்கே மாறுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது இந்த டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரங்க எதை கண்டும் அஞ்சாம தைரியமாக நிமிர்ந்து நிற்கணுங்க. அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இல்லைனா உங்களுக்கு தோல்வி தான் வரும். ஆக்சுவலி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போல்லாம் பண்ணும்போது எல்லாத்தையும் கண்டு பயந்து பயந்து ஓடி ஓடி ஒளிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் ஓடி ஓடி ஒளியக்கூடாது. டிசம்பர் மாதம் ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. எதை கண்டு பயப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெசல்யூஷன் எடுங்க. அந்த ரெசல்யூஷனுக்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு வெற்றியானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ வெற்றி கிடைக்காம இருக்காது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைரியமாக செயல்படுங்க.
அதுக்கப்புறமா இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போராடணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியானது கிடைக்கும். என்ன வெற்றி கிடைக்கும்னா, நீங்கள் தொட்டது எல்லாமே வந்து வெற்றியாகும். உங்களுடைய முயற்சிகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதனால தான் நீங்கள் நிறைய போராட வேண்டியது இருக்காது என்பதை உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாகவே இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா கூட இந்த டிசம்பர் மாதம் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீக்கிரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா முன்னேற்றத்தோடு இருக்கும். அப்புறம் மற்றவர்களோடு இருந்த விரோதங்கள்லாம் மறைந்து நட்பு ஏற்படும். புதிய ஆண்டு பிறக்க போதுங்க, புது வாழ்க்கையை வாழுங்க. மறைந்த உங்களுடைய பழைய பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்படுறதை விட இனி வரக்கூடிய எதிர்காலத்தை பற்றி நினைங்க. அதனால் மறைந்து நடந்த பிரச்சனைகளை தூக்கி போட்டு மற்றவர்களோடு விரோதம் ஏற்படாமல் நட்பு பாராட்ட முயற்சி பண்ணுங்க. அப்புறம் வீண் செலவுகள்லாம் உங்களுக்கு முற்றிலும் குறையும். எதிலும் ஒரு வேகத்தை வந்து உங்களுக்கு உண்டாக்கும். இந்த வேகம் ஏற்படும் போது மட்டும் கொஞ்சம் நீங்கள் யோசித்து செயல்படணும். ஏன்னா எது நல்லது எது கெட்டது என்று யோசிக்க தோன்றாத மனநிலையை இந்த வேகம் உண்டாக்கும். அதனால தான் அந்த தடுமாற்றம் அடையாமல் கொஞ்சம் நீங்கள் வேகத்தை வந்து குறைத்து செயல்படணும். அதாவது வேக வேகமாக முடிவெடுத்து வேக வேகமாக பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் வேக வேகமாக செயல்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் டிசம்பர் மாதம் கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைலாம் மாறி வேகமானது உங்களுக்கு பிடிக்கும். வேகம் பிடிக்கும் போதே வேகம் பிடிக்கிறதுக்கேற்ப செயல்படணும். வியாபாரம் தொடர்பான உங்களுடைய முயற்சிகளில் கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சாதகமான பலன் உண்டு. அதிலும் தொழில் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும்போது அந்த பயணங்கள்லாம் சென்றுருங்க. அப்போ தான் அந்த பயணங்கள் செல்ல செல்ல உங்களோட தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் பெருகி கொண்டே போகும். அதனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க லாபம் பெருகுவதற்கு நான் சொன்ன இந்த மாதிரி செயல்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது வேகம் பிடிக்கிறதுக்கேற்ப விவேகமாக செயல்படுறது, வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் எது வேணாலும் செய்கிறது, மெயினாக பயணம் செல்வது, இதை எல்லாமே வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு புத்தி சாதுரியமானது அதிகரிக்கும். புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ரேரான விஷயம் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. அதனால் அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உத்தியோகத்தில் உங்களுக்கான பொருளாதார நிலை மிக பயங்கரமாக உயரும். அப்புறம் பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் இப்போ ஈடுபடுங்க. டிசம்பர் மாதம் ஈடுபட்டிங்கன்னா தேர்ச்சியானது பெறுவீங்க.
மேலிடத்துடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுது. அதனால தான் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க என்பதை சொல்கிறேன். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் தனியாரில் இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்டில் இருந்தாலும் சரி, இந்த டிசம்பர் மாதத்தை கரெக்டாக உங்களோட உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடியதை எதையும் மிஸ் பண்ணாமல் வாய்ப்பை எல்லாத்தையுமே கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ பயன்படுத்தி செயல்பட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் வெற்றியானது பெற முடியும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் வந்து தீரும். திருமண முயற்சிகள்லாம் வந்து கைகூடும். வாழ்க்கை துணையால் பணவரவு வந்து இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. உறவினர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் ஏற்படும். மொத்தத்தில் குடும்பத்தில் குதூகலம் உங்களுக்கு உண்டு. பெண்களுக்கு மற்றவர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். எந்த ஒரு வேலையிலையும் வேகத்தை காணணும். செலவுகள்லாம் வந்து குறைச்சிக்கணும். பெண்களுக்கு இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் வரும். அதன் மூலம் அலைச்சல் உண்டாகும். காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். அப்போ பயணம் மேற்கொண்டு தான் ஆகணும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கும். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். உதவி கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்கணும். உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்யணும். மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான பயணம் செல்ல நேரலாம். திறமையை வெளிப்படுத்தணும். சாமர்த்தியமான பேச்சு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை வந்து பார்த்திட முடியும். நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவு சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் கூட்டு முயற்சிகளில் லாபம் தொட முடியும். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபமானது பார்க்க முடியும். மொத்தத்தில் மகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இருக்குது. பூரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பு அடையலாம். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை திருப்தியை தரும். எதிர்பார்ப்பை இடையூறு ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிசயம் உங்கள் நட்சத்திரத்துக்கு நடக்கும். அப்புறம் உத்தரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றணும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரைய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமய விரக்தி ஏற்படலாம். ஜாதக தசபுக்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். ஸோ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா டிசம்பர் மாதத்துக்கு சிவனை வணங்கணும். இதை செய்தீங்கன்னாவே எல்லா நன்மைகளும் உண்டாகும், எதிலும் வெற்றி கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
அதிர்ஷ்ட தினம் பதினாறு பதினேழு. முழுமையாக உங்களுக்கு டிசம்பர் மாத பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.